சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கம். கர்மா அழியாது என்கிறார்களே, அது உண்மையா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. கர்மாவை அழிப்பது மிகவும் கடினம்தான். ஆனால் இதை அழிப்பதற்கு ஒரே ஒரு வழி மட்டுமே உண்டு. கர்மா எப்படி உருவாகிறது அப்படின்னு பார்க்கணும். முதல்ல கர்மா எப்படி உருவாகிறதுன்னு பார்த்தா தான் இதை எப்படி அழிக்கிறது அப்படின்றதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க முடியும். இப்போ பல ஜீவராசிகளிலிருந்து இந்த மனிதனுக்கு இந்த உயிர் பண்டமாற்றப்படுகிறது. புல்லாகி பூடாய் அப்படின்ற அந்த கான்செப்ட்லேருந்து, மாணிக்கவாசகர் சொன்ன கான்செப்ட்லேருந்து தான் இந்த உயிர்கள் வந்து பண்டமாற்றாக நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி ஒரு அந்த பண்டமாற்றி கடைசியாக மனித உடலுக்குள் அது வருகிறது. மனித உடலுக்குள் வந்த உடனேயே அது அந்த மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்றது என்னுடைய கணிப்பு பிரகாரம். இதை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல, என்னுடைய கணிப்பு இது. என்னுடைய கணிப்பு பிரகாரம் மிக பிரகாசமான ஒரு வாழ்க்கையிலே அவன் இருப்பான். அவன் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். காரணம் என்னென்னா அவனுக்கு கர்ம வினை கிடையாது. கர்ம வினை இல்லாததால் புதிதாக வந்து அவன் பிறப்பெடுத்ததால் அவன் பார்த்தீங்கன்னா மிக பிரகாசமான ஒரு வாழ்க்கையில் இருப்பான். அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக எந்த மாதிரியான மனிதர்களாக அவன் இருப்பான் அப்படின்னா, பணம் வந்து பல வழிகள் அவனுக்கு வந்துகிட்டே இருக்கும். எப்படி பணம் வருதுன்னே தெரியாது. இந்த புதுசு புதுசாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள்லாம் உருவானாங்க. பார்த்தீங்கன்னா சாதாரண ஆட்களோட திடீர்னு காரில் பறந்தாங்க, திடீர்னு பயங்கரமாக பணக்காரங்களாக ஆனாங்க. அந்த மாதிரியான மனிதர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில திடீர் அரசியல் பிரமுகர்கள். அரசியல் பிரமுகர்கள் அப்படின்னா உச்ச பதவிகளுக்கு வந்து இந்த புது பிறவிகள் போக முடியாது. அதாவது பிரதமராகவோ ஒரு ஒரு ஜனாதிபதியாகவோ அல்லது முதலமைச்சராகவோ இந்த புது பிறவிகள் போக முடியாது. ஆனால் அந்த ஒரு ஒரு சின்ன நிலையில் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு ஒரு வட்டம், ஒரு மாவட்டம், ஒரு எம்எல்ஏ, இந்த லெவலுக்கு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இதை சார்ந்து அரசியல் செய்யக்கூடியவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரில் போவாங்க. சாதாரண நிலையில் இருந்தவங்க தான் அவங்கெல்லாம் வந்து எல்லாருமே பரம்பரை பணக்காரர்கள் இல்லை. ஆனால் பரம்பரை பணக்காரர்களை மிஞ்சும் அளவிற்கு இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ரொம்ப பந்தாவாக இருப்பாங்க. உடல் பார்த்தீங்கன்னா அவர் கட்டுமஸ்தாக வச்சுருப்பாங்க, ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாங்க, நல்லா வந்துட்டு தொப்பை பெருசாக இருக்கும். ரொம்ப சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உழைப்பாளியெல்லாம் இருந்திருக்க மாட்டாங்க. ஏதோ அப்படி கட்சிக்குள்ளே வருவாங்க, அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் ஆகிடுவாங்க, மாவட்ட செயலாளர் ஆயிடுவாங்க, பெரும்பணக்காரர்கள் ஆயிடுவாங்க. இது எல்லா கட்சியிலுமே இருக்கிறது தான். இதெல்லாம் புது பணக்காரர்களை நான் சொல்கிறேன். நான் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புது பிறவிக்காரர்கள். இவங்கெல்லாம் வந்து இந்த பழைய பிறவிக்கார, இந்த புது பிறவிக்காரர்கள் பிறவி எடுத்து இந்த மாதிரியான இடங்களுக்கு வரும்பொழுது நிறைய பாவங்களை செய்து விடுவார்கள். அவர்களுக்கு தெரியாது, அறியாமல் இருக்கிறது காரணத்தினால அவங்களுக்கு தெரியாது. அது நிறைய பாவம் செய்கிறதால அது கர்மாவா, அப்போ தான் கர்மாவா மாற ஆரம்பிக்குது. அப்போ அந்த பிறவியில் எம்எல்ஏ இருந்தவர் அடுத்த பிறவியில் பார்த்தீங்கன்னா கீழ்நிலைக்கு வந்துடுவார். அப்படியே கீழே வந்துடுவார். அப்படியே கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து கடைசியில் படுபாதாளத்தில் வந்து நிற்பார். படு மோசமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் வாழுகிற மனிதர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பிறவிக்காரர்கள். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப துன்பப்படுறவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இவங்கெல்லாம் பழைய பிறவிக்காரவங்க. பல பிறவிகளில் பல நன்மைகள் செய்யவே இல்லை. இவர்கள் வந்து நிறைய தீமை செஞ்சு தீமை செஞ்சு தீமை செஞ்சே வந்துட்டாங்க. இதில் கொஞ்சம் பொழைச்சிக்கிறதுக்காகத்தான் இவ்வளோ விழிப்புணர்வை வந்து இந்த மகான்களும் ஞானிகளும் உலகம் முழுக்கவே இதை வந்து பிரச்சாரமாக மேற்கொண்டதுக்கு காரணம் என்ன? இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயம், இந்த பக்தின்ற ஒரு விஷயத்த அடிப்படையாக எதுக்காக நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான். நீங்கள் வந்து பணம் வந்து பல வழிகளில் உங்களுக்கு வரும் புது பிறவியாக இருந்தால். அப்போ அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் நல்ல செயல்கள் செய்யுங்க, நல்ல காரியங்கள் பண்ணுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க, அன்னதானங்கள் செய்யுங்க. இப்படிலாம் செய்யும்போது உங்களுடைய பாவங்கள் வந்து அங்கே குறைக்கப்படும். அப்போ நல்ல செயல்கள் வந்து அடுத்த ஜென்மத்துக்கு போகும்போது இன்னும் மேலும் நல்ல செயல்களுக்கு நீங்கள் அதாவது அடித்தளம் அமைத்தது மாதிரி தான் அர்த்தம் இது. இப்போ ஒரு விஷயத்தை, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பழகுறீங்களோ அந்த பழக்கம் தான் அடுத்த ஜென்மத்துக்கு போகும். இப்போ எதை வந்து உயிரோடு நீங்கள் வந்து பழக்கப்படுத்தி எதை உயிரோட வந்து நீங்கள் வந்து அனுபவமாக பொதிச்சு வைக்கிறீங்களோ அந்த உயிர் இன்னொரு உடம்புக்கு போகும்போது அதே சாயலோடு தான் அது போகும். அது எந்த நிலையில் நீங்கள் முன்னாடி இருந்தீங்களோ இன்னும் அடுத்த நிலைக்கு, அடுத்த உயிர், அடுத்த உடலுக்குள்ளே போகும்போது இன்னும் கொஞ்சம் அது வளர்ச்சி அடையும். இப்போ ஒரே முகத்தில் அது வளர்ச்சி அடைஞ்சிடாது. இப்போ ஒரு பாவம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாவத்துக்கு உண்டான தண்டனை அடுத்த ஜென்மத்திலே கிடைச்சிருமா அப்படின்லாம் கிடையாது. 10 ஜென்மம் 20 ஜென்மத்துக்கு கூட ஒரு பாவம் கூட தொடர்கின்ற பாவமெல்லாம் கூட உண்டு. சொல்லுவாங்களே, நான் எந்த ஜென்மத்தில் என்ன பண்ணணும்னா தெரியல அப்படின்னு, அந்த பாவம் வந்து இங்கே மூழுதே அப்படின்னு. அப்போ வந்து எத்தனையோ ஜென்மங்களுக்கு முன்னாடி பண்ண பாவங்கள் கூட இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாயிடும். நல்லா இருப்பார், திடீர்னு காலை பார்த்தா ஜெயிலில் இருப்பார். என்ன காரணம் அதுக்கெல்லாம் வந்து திடீர்னு நல்லா இருப்பார், காலையில் ஆக்சிடென்ட் ஆகி போயிருப்பார். அப்போதாங்க வீட்டை விட்டு போனாருங்க, லாரியில் அடிபட்டு இறந்து போயிட்டாருங்க, இப்போ தாங்க போனாருங்க, திடீர்னு பணக்காரன் ஆகிட்டாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்டிருப்போம் இல்லையா? இப்போ பணக்காரன் ஆகிறதும் இந்த மாதிரியான திடீர் பணக்காரன் ஆகிறதும் தீவினை தான். அது ஏதோ ஒரு தீவினை திடீர் பணக்காரனாகி உங்களை கொன்றும். அது திடீர் தீவினை ஒரே நேரத்தில் கொஞ்ச நேரத்துலேயே அதை ஆளை கொன்னுடும். திடீர் தீவினை ஒரு விபத்தில் மாட்ட வச்சு உங்களை வந்து படு பாதாளத்தில் தள்ளி விட்டுரும். இதெல்லாம் வந்து போன ஜென்மத்தில் நாம் செஞ்ச மிகப்பெரிய தீ பலன்கள். அப்போ இந்த பலன்களை எப்படி அழிக்கிறது? இந்த பலன்களை அழிக்க முடியுமா? ஏன்னா ஒரு ஜென்மத்தில் ஒரு செயலை செஞ்சுட்டாங்க, சாரின்னு சொல்லிட்டு போயிடலாம். சாதாரணமாக ஒருத்தர் மேலே கால் பட்டுருச்சுங்க, சாரிங்க. ஒருத்தர் தெரியாமல் இடிச்சிட்டேன், சாரிங்க. இப்படி தொட்டதுக்கெல்லாம் நம்ம தெரிஞ்சு செய்கிற, இந்த தெரியாமல் செய்கிற சில விஷயங்களுக்கெல்லாம் தவறும் பட்டோடனே சாரிங்க மன்னிச்சுங்க சொல்லிட்டு போயிடுறோம். இப்போ இதுக்கு முன்னாடி பல செயல்களை நம்ம செஞ்சு வச்சுருக்கோமே, அதுக்கெல்லாம் வந்து நம்ம எந்த காலத்துலேயும் நம்ம சாரி கேட்க முடியாது, அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ இந்த அனுபவிச்சு தான் ஆகணுங்கிற கட்டத்தில் இந்த இடத்துல தான் வந்து இந்த இடத்துல தான் ஆன்மீகம் உள்ளே போகிறது. திருப்பி திருப்பி நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் இதை தான் கொண்டு வந்து நம்ம திணிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இதுதான். அதனால தான் இது வந்து இந்தியாவில் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இந்த ஆன்மீகன்றது உலகம் முழுக்கவே வந்து ஆன்மீகம் வந்து இருந்திருக்குது. மேற்கத்திய நாடுகள்லையும் ஆன்மீகம் உண்டு, அரபு நாடுகள்லையும் ஆன்மீகம் உண்டு, இந்திய நாட்டிலையும் ஆன்மீகம் உண்டு. அப்போ உலகம் முழுக்கவே இந்த இறை வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னெடுத்து எடுத்துகிட்டு போயிருக்கிறது காரணம் என்னன்னா, இந்த தீய கெடு பலன்களிலிருந்து மனிதன் விடுபட வேண்டும் என்றால் நல்ல செயல்களை செய்ய வேண்டும். அப்படி நல்ல செயல்களை செய்யும் போது அந்த நல்ல செயல்களையே அவனுக்கு பழக்கப்பட வேண்டும். நல்ல செயல்களை செஞ்சுட்டு திருப்பி இன்னொன்று, இப்போ இந்த நம்ம இதுக்கெல்லாம் போவாங்க பார்த்தீங்களா, ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போவாங்க. 48 நாள் விரதம் இருக்கணும்னு சொல்லி முன்னாடி உள்ள விரத முறை அதெல்லாம் வந்து இப்போல்லாம் அதெல்லாம் மாற்றிட்டாங்க. எல்லாம் அவங்கவுங்க சூழ்நிலை இந்த மாதிரி 48 நாள்லாம் யாரும் விரதம் இருக்கிறது இல்லை. ஒரு வாரம் 10 நாள் இருப்பாங்க. இருந்துட்டு அந்த ஒரு வாரம் 10 நாள் இருக்கிறதே பெரிய விஷயந்தான் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில். அப்படி போயிட்டு வந்துட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி ஆயிடுறாங்க. பழைய அதாவது எந்தெந்தெல்லாம் பாவம் பண்ணாங்களோ அதுக்கு மேலே இன்னும் ஒரு 2 பாவம் சேர்த்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை வந்து ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அந்த நல்ல விஷயத்தை பழக்கப்படுத்திக்கணும் நமக்கு. இப்போ எப்படி கெட்ட விஷயத்தை பழக்கப்படுத்திடுறோம் இல்லையா? இன்றைக்கி ஒரு நாளைக்கு நான் தண்ணி அடிச்சிட்டேங்க, நாளைக்கு எனக்கு தண்ணி அடித்தா தான் அது எனக்கு வந்து உடம்புக்கு செட் ஆகுது, என் மனசுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பழக்கப்படுத்திக்கிறாங்க இல்லையா? இது மாதிரி நல்ல விஷயத்தை பழக்கப்படுத்தணும். ஏன்னா உதாரணத்துக்கு நம்ம இதை தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ வந்து நல்ல விஷயங்களை வந்து நாம் பழக்கத்துக்கு கொண்டுட்டு வரும்போது அந்த பழக்கமாகப்பட்டது நம் உயிரிலே கலந்து உணர்விலே கலந்து அது ஆன்மாவில் போய் கலக்கும். அது இவ்வளோதான் விஷயம். அப்படி அது ஆன்மாவில் போய் கலக்கும்போது நீங்கள் அது அடுத்த ஜென்மத்துக்குள்ளே போகும்போது நீங்கள் திருப்பி என்ன நல்ல விஷயத்தையே நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்படி நல்ல விஷயங்களை செஞ்சு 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 தான் இந்த கர்மாவை அழிக்க முடியும். இந்த கர்மாவை ஒரே நேரத்தில் ஒரே ஜென்மத்திலலாம் அழிச்சிட முடியாது.
அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. இப்போ நல்ல விஷயங்களை செய்ய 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 தான் இது அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கு போகும். ஏன்னா ஒரு மனிதன் மிகப்பெரிய துன்பத்தில் இருக்கிறான்னா பல ஜென்ம கர்மாக்கள் தான் அது காரணம். அதுக்கு இப்போ போன ஜென்மத்தில் செஞ்சது அப்படியே இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறான்லாம் கிடையாது. பல ஜென்ம நினைவுகளில் தான் அவன் தவறு செஞ்சு தவறு செஞ்சு தவறு செஞ்சு தான் இந்த ஜென்மத்தில் வந்து இந்த கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கான். ஆனால் இந்த ஜென்மத்தில் அவன் நல்லவனாக பிறந்திருப்பான். காரணம் என்னன்னா, அவன் போன ஜென்மத்தில் உயிர் விடும்போது இனிமேல் நான் இந்த தவறுல செய்யக்கூடாது, நான் நல்லவனாக வாழணும்னு ஆசைப்பட்டு உயிர் விட்டுருப்பான். அதனால இந்த ஜென்மத்தை அவன் நல்லவனாக இருந்திருக்கான். ஆனாலும் அவனுடைய கர்மா பார்த்து பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அவனை. இதுதான் காரணம். நான் நல்லவனாக தானே இருக்கிறேன், அப்போ ஏன் எனக்கு இந்த மோசமான இதெல்லாம் வருது அப்படின்ற கேள்வி வந்து இங்கே முன்வைக்கப்படுது பல மனிதர்கள்கிட்ட. நல்லவனாக இருந்தாலும் இது ஏன் இந்த கெடுபலன்கள் வருது அப்படின்னா அது காரணம் இதுதான். பல ஜென்மங்களாக செஞ்ச பாவம் இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் நான் நல்லவனாக மாறிட்டேன் அப்படின்னா அந்த ஏற்கனவே செஞ்ச பாவங்களை யார் அனுபவிக்கிறது? நம்ம தான் அனுபவிக்கிறது. புரிஞ்சுக்கணும். அதை இதை புரிஞ்சுக்கிட்டு பரிபூரணமாக நான் இதை அனுபவிக்கிறேன், நான் செஞ்சது ஏதோ செஞ்சுருக்கேன், ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறேன், இதை பரிபூர்ணமாக நான் அனுபவிக்கிறேன். நான் அனுபவிச்சுக்கிட்டு இது இறைவனுடைய என்னுடைய வாழ்க்கையை இறைவன்கிட்ட நான் அர்ப்பணிக்கிறேன், இறைவனுடைய வழியில் செல்கிறேன். அப்போ நல்ல வழியை நான் தேர்ந்தெடுக்கிறேன், நல்ல விஷயங்களே சொல்லுவேன், நல்ல விஷயங்களே பேசுவேன். எனக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் எவ்வளோ இடர் வந்தாலும் நான் இப்படி தான் வாழ்வேன், நான் நல்லவனாக தான் வாழ்வேன் முடிவெடுத்து நீங்கள் வாழ்ந்தீங்கனால் மட்டுமே இந்த தீய கர்மாவை அழிக்க முடியும். ஏன்னா இந்த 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 செயல் உங்களுடைய உயிரில் பதியப்படுகிறது, உங்கள் உணர்வில் பதியப்படுகிறது, உங்கள் அடுத்து உங்கள் ஆன்மாவிலும் பதியப்படுகிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.